முயற்சிக்கு முதல் மரியாதையை செய்தவர்கள்.
டாக்டர் என்ன சொல்றது, நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு.
ம்.
இது என்னோட நம்பிக்கை.
ம்.
நான் ஒரு நாள் திரும்ப மேலே ஏஞ்சி வருவேன், இந்த உலகம் என்னை பார்க்கும்.
ம்.
தோல்விக்கு தோல்வி பயம் தந்தவர்கள்.
பிஸ்னஸ்ங்கிற விதை வந்து இருந்துச்சு. பட் நான் வந்து வீட்ல இருந்து முதலீடு கேட்டு ஒரு பிஸ்னஸ் நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு நான் விரும்பலை.
வாழ்க்கைக்கு வாழ கற்றுக் கொடுத்தவர்கள்.
அதனால் லாட்டரி டிக்கெட் வித்த காலத்தில் அவங்களுடைய ஆளுமையை புரிஞ்சுக்கிட்டு, அவங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் பேசி விற்க வேண்டியிருந்தது.
கனவு பாதையை நிஜமாக்கி அதில் வெற்றி பயணம் செய்தவர்கள். யார் இவர்கள்? அழகிய தமிழ் மகன், தமிழ் மகள். ஞாயிறு காலை பதினொன்று இரண்டுக்கு.